நாம எல்லாருமே நகரங்கள்ல தான் வாழ்றோம் இல்லையா? ஆனா நாம டெய்லி நடக்கிற இந்த பூமிக்கு கீழே என்னென்ன கதைகள் புதைஞ்சிருக்குன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இன்னைக்கு நாம நகரங்கள் மறைக்க நினைக்கிற சில கடன்களை பத்தியும் அதோட புதைக்கப்பட்ட நினைவுகளை பத்தியும் ஒரு திக் திக் கதைக்குள்ள போக போறோம்.
இந்த கதையோட மையக்கரு யோசிச்சு பார்த்தா ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். நகரங்கள் தங்களை அழிவே இல்லாத ஒரு சக்தியா நினைச்சுக்குது. அதனால வளர்ச்சிங்கிற பேர்ல அதுக்கு கீழே இருந்த கிராமங்கள், கல்லறைகள், ஏன் மனுஷங்களோட பேர்களைய கூட புதைச்சிட்டு அது மேல கம்பீரமா எழுந்து நிக்குது.
நம்ம கதை சென்னையில தான் தொடங்குது. ஒரே ஒரு நிகழ்வு, விளக்கவே முடியாத, நம்பவே முடியாத ஒரு அசாதாரணமான நிகழ்வு.
சும்மா கற்பனை பண்ணி பாருங்க. நடுராத்திரி மணி ரெண்டு பதினேழு. சென்னையோட ஒரு பெரிய பகுதி முழுக்க கரண்ட் மட்டும் போகல, நேரமே நின்னு போச்சு. ஒரு ஏழு நிமிஷத்துக்கு எல்லாமே அப்படியே உறைஞ்சு போகுது. சிசிடிவி கேமராக்கள், தெருவுல நடந்துட்டு இருந்தவங்க எல்லாமே சிலையா நிக்கறாங்க. ஏழு நிமிஷம் கழிச்சு எல்லாம் நார்மலானப்போ யாருக்குமே எதுவும் ஞாபகம் இல்ல. அந்த ஏழு நிமிடங்கள் நடந்த மாதிரியே தெரியும்.
ஆனா இதுல தான் ஒரு பெரிய ட்விஸ்ட். டிராஃபிக் கேமராக்கள்ல நம்பவே முடியாத ஒரு விஷயம் பதிவாகியிருந்தது. அந்த ஏழு நிமிஷம் எல்லாம் உறைஞ்சு போயிருந்தப்போ மனுஷங்களோட நிழல்கள் மட்டும் அவங்கள விட்டு பிரிஞ்சு தனியா நகர ஆரம்பிச்சிருக்கு. அந்த எல்லா நிழல்களுமே ஒரே திசையை நோக்கி, ஒரு பழைய மறக்கப்பட்ட நெடுஞ்சாலையை நோக்கி போயிருக்கு.
இந்த விசித்திரமான நிகழ்வு அதோட முடியல, அது வெறும் ஆரம்பம்தான். அந்த நிகழ்வு இன்னும் மோசமான, மனசு குழப்பக்கூடிய வழிகள்ல நகரம் முழுக்க பரவ தொடங்குச்சு. புதுசா கட்டின ஒரு அபார்ட்மெண்ட்ல இருந்து புகார்கள் வந்து குவிய ஆரம்பிச்சது. லிஃப்ட் ஏழாவது மாடியில நிக்கவே மாட்டேங்குதுன்னு சொன்னாங்க. ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணா இல்லாத ஒரு அட்ரஸுக்கு டெலிவரி ஆகுதுன்னு சொன்னாங்க. இன்னும் சில ராத்திரியில ஒரு முழு ஃப்ளோரே கண்ணுக்கு தெரிஞ்சிட்டு மறையுதுன்னு பயத்தோட சொன்னாங்க. அந்த பில்டிங்ல இதோ பெரிய பிரச்சனை இருக்குன்னு மட்டும் எல்லாருக்கும் புரிஞ்சது.
நகராட்சி ரெக்கார்ட்ஸ் எல்லாம் தோண்டி எடுத்தப்போதான் ஒரு பகீர்னு ஒரு உண்மை வெளியே வருது. அந்த அடுக்கமாடி குடியிருப்பு ரெக்கார்ட்லயே இல்லாத ஒரு சுடுகாட்டுக்கு மேல கட்டப்பட்டிருந்தது.
அப்போ அந்த பில்டிங்கோட ஃபவுண்டேஷனுக்கு கீழே புதைக்கப்பட்டிருந்த, பேர் கூட தெரியாத, கணக்கிலேயே வராத உடல்களோட எண்ணிக்கை எவ்ளோ தெரியுமா? முப்பத்தி ரெண்டு.
கொஞ்ச நாள்லயே நகரம் முழுக்க மக்கள் ரொம்ப விசித்திரமா நடந்துக்க ஆரம்பிச்சாங்க. டாக்டர்ஸ்லாம் இதுக்கு மாஸ் ஹிஸ்டீரியான்னு பேர் வச்சாங்க. அதாவது ஒரு விதமான மனக்குழப்பம் ஒரு கூட்டத்துக்கிட்ட வேகமா பரவுறது. ஆனா இந்த பிரச்சனையோட ஆணிவேர் இத வேற மாதிரி சொல்லுச்சு. அதுதான் நினைவு கசிவு. தனக்கு சம்பந்தமே இல்லாத நினைவுகளையும் உணர்ச்சிகளையும் ஒருத்தர் அனுபவிக்க ஆரம்பிக்கிறது. சொல்லப்போனா ரொம்ப காலத்துக்கு முன்னாடி மறக்கப்பட்ட ஒரு கடனுக்கு அந்த நகரம் செலுத்துற வட்டியா அது இருந்துச்சு.
இங்கதான் நம்ம கதை ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கட்டத்துக்கு வருது. அர்ஜுன் ராவ் ஒரு டேட்டா அனலிஸ்ட். மத்தவங்க எல்லாரும் பார்க்க தவறின சில டிஜிட்டல் தடயங்களை இவர் கவனிக்க ஆரம்பிக்கிறார்.
அர்ஜுன் இன்டர்நெட்ல ட்ரெண்ட் ஆகுற விஷயங்களை பார்க்கும்போது ஒரு பேட்டர்னை கண்டுபிடிக்கிறார். ஆயிரக்கணக்கான மக்கள் ஒரே மாதிரியான மனச உலுக்குற கேள்விகளை கேட்டுட்டு இருந்தாங்க. நான் ஏன் அடுத்தவங்களோட நினைவுகளை உணர்றேன்? நான் போகாத இடங்கள் ஏன் என் கண்ணுக்கு தெரியுது? நெருப்பு, ஆலமரம் பத்தியெல்லாம் ஏன் கனவு வருது?
அவர் இந்த சர்ச்களோட ஐபி அட்ரஸை ட்ரேஸ் பண்ணும்போது ஒரு அதிர்ச்சியான ஒற்றுமை தெரிய வருது. எல்லா தேடல்களுமே வரலாறு அழிக்கப்பட்ட இடங்கள்ல இருந்து வந்திருந்தது. இடிக்கப்பட்ட சேரிகள், கலவரம் நடந்த பகுதிகள், அடையாளமே இல்லாத கல்லறைகள். உண்மையிலே அந்த நகரத்தோட மறக்கப்பட்ட கடந்த காலம் என்னைய கவனிங்கன்னு கத்த ஆரம்பிச்சிருந்தது.
அவரோட தேடல் அவரை ஒரு பழைய மடாலயத்தோட ஆவண காப்பகத்துக்கு கூட்டிட்டு போகுது. அங்கதான் அந்த ஓலைச்சுவடிய அவர் கண்டுபிடிக்கிறாரு. ஒரு பயங்கரமான தீ விபத்தை பார்த்த ஒரு துறவியோட குறிப்பு அது. நகரத்தோட இந்த விசித்திரமான வியாதிக்கு அதுலதான் விடை இருந்துச்சு.
இதுல நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த துறவி எந்த சாபமும் கொடுக்கல. அவர் ஒரு பிரபஞ்ச உண்மையை தான் சொல்றார். நினைவுல வச்சிருக்கிற வலி நம்மள ஒண்ணு சேர்க்கும், ஆனா நாம மறக்க நினைக்கிற வலி பல மடங்கா பெருகி நம்மளையே அழிக்கும்.
இப்போ நாம கதையோட கிளைமாக்ஸ்க்கு வர்றோம். இங்க அந்த நகரமே நேரடியா அதோட மக்கள்கிட்ட பேசுது. அவங்களுக்கு முன்னாடி ஒரு பயங்கரமான தேர்வையும் வைக்குது.
ஒரு புழுக்கமான ராத்திரியில நகரத்துல இருந்த டிவி, மொபைல்னு எல்லா ஸ்கிரீன்ஸ்களும் உயிர் பெற்று ஒரே ஒரு படத்தை ஒளிபரப்புச்சு, ஒரு ஆலமரம். அப்போ எல்லார் காதுலயும் ஒரே நேரத்துல ஒரு குரல் கேட்டுச்சு. அந்த குரல் ரொம்ப மென்மையா, ஒரு மாதிரி கனிவா கேட்டாலும் அதுல பல நூற்றாண்டுகளோட வலி தெரிஞ்சுது. மரண தண்டனைகள், பட்டினிச்சாவுகள், மௌனமா எரிக்கப்பட்ட உடல்கள்னு நகரத்தோட மறக்கப்பட்ட வலிகளை நினைவுகளா எல்லாருக்கும் கடத்துச்சு.
மக்களுக்கு முன்னாடி வைக்கப்பட்ட சாய்ஸ் ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்பவே கொடூரமானது. மறக்கப்பட்டவங்கள மனசார நினைச்சு பாருங்க, இல்லனா நீங்களே மறக்கப்பட்டு போவீங்க. ஒரு பேரு சொல்லுங்க, ஒரு கதைய நினைவு கூறுங்க, ஒரு விளக்கை ஏற்றுங்க. இல்லனா முதல்ல நினைவுகள்ல இருந்தும் அப்புறம் இந்த உலகத்துல இருந்தே காணாம போயிடுவீங்க. அந்த எச்சரிக்கைய அலட்சியம் செஞ்சவங்க சாகல, அவங்க பின்னோக்கி அழிக்கப்பட்டாங்க. முதல்ல போட்டோக்கள்ல இருந்து அவங்க உருவம் மங்கும், அப்புறம் ஆவணங்கள்ல இருந்து அவங்க பேர் அழியும், குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு அவங்க முகம் மறந்து போகும், கடைசியா அவங்க இந்த யதார்த்தத்துல இருந்தே முழுசா அகற்றப்படுவாங்க. சரி, இப்படி ஒரு பயங்கரமான சம்பவத்துக்கு அப்புறம் சமூகம் எப்படி இயங்கும்? அது ஒரு புதிய தொடர்ச்சியான வாழ்நிலைக்கு தன்னை முழுசா மாத்திக்குது.
வாழ்க்கை பழையபடி ஓடிட்டு தான் இருக்கு. ஆனா அதுக்குள்ள ஒரு பெரிய நிரந்தரமான மாற்றம் வந்திருக்கு. இப்போ சில குறிப்பிட்ட ராத்திரிகள்ல ஒட்டுமொத்த நகரமும் ஒரு நிமிஷம் நிக்குது. நினைவு கூறுதல்ங்கிற ஒரு புதிய சடங்கு பிறந்திருக்கு.
இதுக்கெல்லாம் எப்போதான் முடிவு வரும்னு அர்ஜுன் அந்த துறவி கிட்ட கேக்கும்போது இந்த பதில் தான் கிடைக்குது. எப்போ நாம கடந்த காலத்தை நினைச்சு பாக்குறது நாம மூச்சு விடுற மாதிரி ஒரு இயல்பான செயலா மாறுதோ அப்போ இது முடியும்.
இது நம்மள இந்த கதையோட இறுதிச் செய்திக்கு கொண்டு வருது. இது இது கேட்டுட்டு இருக்கிறவங்க ஒவ்வொருத்தருக்கான ஒரு நேரடி செய்தி.
உங்களுக்கு சம்பந்தமில்லாத ஒரு நினைவு உங்க மனசுல வந்தா அதை ஒதுக்கி தள்ளாதீங்க. அந்த உணர்வு நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்கிறதுக்கான அறிகுறி. அழிஞ்சு போயிருக்கக்கூடிய ஒரு நினைவோட சாட்சியா, அதோட பாதுகாவலரா இருக்க சொல்லி அது உங்களை கேட்டுக்குது.
அதனால அடுத்த முறை உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு நினைவு லேசா மனசுல வந்துட்டு போனா அதை தட்டி விடாதீங்க. அது ஒரு அச்சுறுத்தலா இல்லாம கடந்த காலத்திலேருந்து உங்க மேல வைக்கப்பட்ட ஒரு நம்பிக்கையா இருக்கலாம். அது கேக்குறது ஒன்னே ஒண்ணுதான், தன்னை நினைவுல வச்சுக்கணும். நமக்கே தெரியாம நாம என்னென்ன கடன்களை சுமந்துட்டு இருக்கோம்? இது நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.